சிவமுருகன் ஏஜென்சிஸ் வழங்கும் வாராந்திர பரிசு குலுக்கல் திருவிழாவில் அனைவரையும் வரவேற்கிறோம். வணக்கம். வார வாரம் சக்ஸஸ்ஃபுல்லாக பரிசு குலுக்கல் நடத்தி பரிசு வந்து கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நான்காவது வார பரிசு பொருளாக இந்த வாரம் டேபிள் ஃபேன் இரண்டு நபர்களுக்கு காத்துட்ருக்கு. அந்த அதிர்ஷ்டசாலிகள் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். நிபந்தனைகளை ஒரு நிமிஷம் எல்லாருமே கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. வார வாரம் சனி ஞாயிறுக்குள்ளே கொஞ்சம் வாரத்திற்கான அந்த அமௌண்ட்டை கட்டிடுங்க. அப்போ தான் ஒரு நோட்டில் வரவு வைக்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். யாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம். சனி ஞாயிறுக்குள்ளே கட்டினீங்கன்னா திங்கக்கிழமை லேட் ஆகாமல் காலையில் குழுக்களை முடிச்சிருவோம். திங்கக்கிழமை வார வாரம் காசு கொடுக்கறது கொஞ்சம் தவிர்த்துட்டு சனி ஞாயிறில் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கட்டிடுங்க. இப்போ வந்துட்டு இந்த வாரத்திற்கான டேபிள் ஃபேன் இரண்டு நபர்களுக்கு காத்துட்டு இருக்கு. அந்த அதிர்ஷ்டசாலி இரண்டு பேர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். நடந்து முடிந்த 3 வாரத்துக்கு உண்டான சீட்டு போக பாக்கி உள்ள அனைத்து சீட்டும் இந்த பக்கெட்டில் தான் இருக்கு. யாரும் எங்கள் ஊர் குழுவில் என் சீட்டுக்கு விழுவில அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். யார் வேணால் வந்து நேரில் செக் பண்ணிக்கலாம். 300 நபர்களில் பரிசு இழந்த நபர்கள் போக மீதி பாக்கி உள்ள அனைத்து சீட்டுகளும் இந்த பக்கெட்டில் தான் இருக்கு. இப்போ அந்த குழுக்கள் யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். குழுக்கள்
சார் வாங்க, ஒரு சீட் எடுங்க.
வாங்க சார்.
பாலா.
234.
234 ஏஎஸ் அதிரன் சாரதி, கோவை, கோயம்புத்தூர்லேருந்து நம்மகிட்ட சீட்டு போட்டிருக்காங்க. ஏஎஸ் அதிரன் சாரதி, கோயம்புத்தூர்லேருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். முதல் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துருவோம். அடுத்து
சார் வாங்க, எடுங்க, சீட் எடுங்க. வாங்க.
வாங்க, சீட்டு எடுங்க.
எடுத்துட்டு வாங்க.
வாங்க, டைம் எடுத்துருக்காங்க.
106?
நூற்றி இந்த நம்பர் 106 லட்சுமி எஸ்கேஆர் தம்மம்பட்டியிலேருந்து சீட்டு போட்டிருக்காங்க.
106.
வாழ்த்துக்கள். இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் ஆயிருக்காங்க. நம்பர் 106 எஸ்கேஆர் தம்மம்பட்டியிலேருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள். நன்றி. குழுக்களுக்கு நேரில் வந்து கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நன்றி, மனமார்ந்த நன்றி. முடிந்தவரை நேரில் எல்லாம் கலந்துக்கோங்க. நன்றி.